Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்ட நிறம் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்க வேண்டும், அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு மேச ராசிக்கு ஐஎம் மேஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ராசி பலன்களை மேச ராசி நண்பர்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதே போல் அனைவருமே பார்த்துக்கொள்ளலாம் நண்பர்களே அவங்க ராசி பலன்களை. ஒருவேளை அது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ரொம்ப சிம்பிள், யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு மேலே சர்ச் பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் எந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு விரும்புறீங்களோ அதுக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்துக்கங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலாம் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நமது துலாம் டுடே rasi palan சேனல் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அதே மாதிரியே உங்களுடைய விருப்பப்பட்ட ராசிக்கான பலன்களை வந்து நீங்கள் அட் ஐஎம் அப்படின்றது முன்னாடி சேர்த்து நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இதே மாதிரி நீங்கள் எந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்கு அந்த ராசிக்கான பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து சர்ச் பண்ணுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க ரெண்டு விதமான சிம்பிளான விஷயங்களை டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வில் எல்லா விதமான செல்வமும் நீங்கள் பெற்றிட முடியும் நண்பர்களே. சிம்பிளான அந்த ரெண்டு விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா ஆக்சுவலாக கேட்க சிம்பிளாக இருக்கும், ஆனால் நடைமுறைப்படுத்துறது தான் கண்டிப்பாக உங்களுடைய மன உறுதி தெரியும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளும் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெற்றிட முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே குரு, சுக்கிரன், சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை மூன்று கிரக சேர்க்கையானது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடத்திற்கு பிறகு வரை இருக்கு நண்பர்களே. அதன் பிறகு சந்திர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு நகர்கிறதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு பெரிய அதிர்ஷ்ட காத்து வீசக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே.
உங்களுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக தீரும் என்பதால் சந்தோஷம் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக இன்றைய தினம் நடக்கும் நண்பர்களே. நிதானமாக நீங்க பேசுறது மூலமாக நல்ல மதிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். இன்றைய தினம் உங்களுக்கு சில சிக்கல்கள் தீரணும் அப்படின்னா நண்பர்கள் உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். உங்களுக்கு தொழிலை வந்து விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினம் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. அந்த மாதிரியான எண்ணங்களை இன்றைய தினம் நீங்கள் செயல்படுத்தலாம். உங்களுக்கு வெற்றிகரமான நல்ல சூழ்நிலை அமையும் நண்பர்களே. சந்தேக குணத்தை மட்டும் இன்றைய தினம் நீங்கள் வெற்றி விடணும் நண்பர்களே. சந்தேகம் இன்றைய தினம் விட்டு விட்டீங்க அப்படின்னா உங்க தோல்விகள் கண்டிப்பாக இன்றைய தினம் இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். பண வரவுகள் இன்றைய தினம் நிறைய இருக்குங்க. நிறைய பணம் இன்னைக்கு உங்களால் சம்பாதிக்க முடியும். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களிடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் அகல்றதுனால, நீ தீர்றதுனால கண்டிப்பாக இன்னைக்கு சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. நிர்வாகம் சார்ந்த பணிகள் இருக்கிறவங்க இன்னைக்கு கொஞ்சம் விவேகத்தோடு செயல்பட்டீங்கன்னா சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செக்யூர்டா பாதுகாப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு செக்யூரிட்டி திறன் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. பெரிய பெரிய சாதனைகள் படைக்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது இருக்கு. எனவே மிகப்பெரிய சாதனையாளராக மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்க துறை எதுவாக இருந்தாலும் அதுல நீங்க தான் நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய வகையில சிறப்பாக உங்களது துறையில நீங்க சிறந்து விளங்குவீங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இன்னைக்கு சிறப்பாக கைகூடுங்க. இதுவரைக்கும் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் இப்பொழுது விலக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. பண வரவுகள் இந்த தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும் எதிர்பாராத வகையில். இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. புதிய நபர்கள் அறிமுகம் நிறைய கிடைக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அது இல்லாமல் இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் போதுமானதாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கும். இன்றைய தினம் போதுமான அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகள் இருந்தாலும் செலவுகளும் அதற்கேற்ப இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் உறவுகள் சிறப்பாக மேம்படுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ஒருவருக்கொருவர் உருகி மகிழ்ந்து குழாவக்கூடிய ஒரு அற்புதமான ரொமான்ஸ் மிக்க நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுது நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை திருமணமானவர்களுக்கும் இனிமையாக இருக்கும். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களின் நகைச்சுவையான சில இயல்பு காரணமாக வீட்டில் கலகலப்பான நல்ல சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் பிரச்சனைகள் கண்ணீரை விசேஷமாக சில நண்பர்கள் வந்து துடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுக்கு இருக்கு. எனவே நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது திறமைகளை நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களது அலுவலக பணிகள் அமையுங்கிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமாக பரிசுகள் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிலும் அலுவலக பணிகளில் நிர்வாகம் சார்ந்த பணிகள் இருக்கிறவங்க கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டீங்கன்னா இன்னும் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் மஞ்சள் நிறம் மற்றும் குங்குமப்பூ கலர் ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையும். மேலும் நம்பர் எயிட் எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது பேச்சுக்கு கண்டிப்பாக மதிப்பு மரியாதை அதிகரிக்குங்க. நிதானமாக இன்னைக்கு பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய நன்மதிப்பை நீங்களால் உய உயர்த்தி கொள்ள முடியும் நண்பர்களே. நிர்வாகம் சார்ந்த பணிகளில் இருக்கிறவங்க இன்னைக்கு வேகம் தேவையில்லைங்க. கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பான ஒரு நாள் அமையுங்க. நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு கெத்தான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் டேலண்ட் என்னவாக இருந்தாலும் சரி அதை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகி இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல ஒரு பாராட்டுகள் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செக்யூர்டாக நீங்கள் பாதுகாப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு டேலண்ட் இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும் நண்பர்களே. நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களது திறமைகளை வெளிப்படுத்த பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நிறைய ரெஸ்ட் கிடைக்கும் நண்பர்களே. புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. பார்வை தொடர்பான கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அது இப்பொழுது நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. பண வரவுகள் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் அமையும். எனவே மகிழ்ச்சியில் நிறைந்த ஒரு ரெஸ்ட் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.